அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 26/6/2025 வியாழக்கிழமை குபேர நாளில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஆஷாட நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரியில் நம்ம 9 நாட்கள் எப்படி எளிய முறையில் நம்ம வீட்டில் பூஜைகள் செய்யணும், என்ன தீபம் இந்த 9 நாட்கள் நம்ம ஏற்றணும், என்ன ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கணும் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு டெமோ வீடியோவாக நான் கொடுத்துருக்குறேன். ஸோ பார்க்காதவங்க அதை பார்த்து பயனடைங்க, உங்களுக்கெல்லாம் ரொம்ப உதவியாக இருக்கும் அந்த பதிவு. சரி, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 9 நாட்களும் நம்முடைய ஒரு குறிப்பிட்ட ஒரு வேண்டுதல், ஒரு குறிப்பிட்ட ஆசை, இத்தனை நாட்கள் நிறைவேறாத ஒரு ஆசை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக வாராகி அன்னையை வேண்டி ஒரு எளிய வழிபாடை நம்ம செய்ய போகிறோம். இந்த ஒரு வழிபாட்டில் எந்த விதமான பூஜைகளோ மந்திரங்களோ அல்லது தீபம் ஏற்றுறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் ஒரே ஒரு வரியை மட்டும் 9 நாட்கள் நான் இப்போ சொல்ல போகக்கூடிய வகையில் நீங்கள் எழுத போகிறீங்க. அதை வந்து நீங்கள் முழு நம்பிக்கையுடன் செஞ்சாலே போதும். வாராகி அன்னையின் அருளால் உங்களுடைய நம்பிக்கையின் மூலமாகவும் அந்த ஒரு விஷயம் நிச்சயமாக விரைவில் நிறைவேறும். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதர்களால் ஒரு விஷயம் நிறைவேற மாட்டேங்குது, மனிதர்களை நம்பி நான் ஏமாந்து போயிட்டேன், யாரும் எனக்கு கை கொடுக்கல அப்படின்னு இந்த காலகட்டத்தில் இந்த கலியுகத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கமான பிரச்சனைகளில் யாரெல்லாம் சிக்கியிருக்கீங்களோ அவங்க வழிபட வேண்டிய 3 முக்கிய தெய்வங்கள் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தவங்க வாராகி, இன்னொருத்தவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா காலபைரவர், அடுத்தவங்க பிரத்யங்கரா தேவி. இந்த 3 பேருமே மக்களுக்கு ஏற்படும் வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்கள் இருக்குதுன்னா அதை வந்து நொடி பொழுதில் தீர்க்கக்கூடியவங்க இந்த 3 பேரும். ஸோ நம்ம வாராகி அன்னையை ஒரு வருஷத்திலேயே வழிபட வேண்டிய மிக முக்கியமான 9 நாட்கள் நாளையிலிருந்து ஆரம்பமாகுது. ஸோ இந்த நாளில், இந்த தெய்வத்திற்கே உரிய இந்த 9 நாளில் நாம் நம்முடைய கோரிக்கையை வாராகி அன்னையின் பாதத்தில் வைக்கும் பொழுது நிச்சயமாக அது நிறைவேறும். இதை வந்து ஆஷாட நவராத்திரி அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அந்த 9 நாட்களுக்கு ஏன் வந்து நவராத்திரி 9 அப்படின்னு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 9க்கு தனி சக்தி இருக்கின்றது. ஆனி மாதத்தை ஆஷாட மாதம் அப்படின்னு அழைப்பாங்க. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு திருமண பிரச்சனையா, குழந்தை பெறல பிரச்சனையா, அல்லது கணவர் தீய பழக்கங்களுக்கு ஆளாகி இருக்கிறாரா, பிள்ளைகள் தீய சேர்க்கையில் சேர்ந்திருக்கிறாங்களா, என்னவாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த இந்த 9 நாட்களை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் விவசாய தொழில் செய்பவர்கள் நல்ல விளைச்சல் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 9 நாட்களை நீங்கள் அவசியம் பயன்படுத்தி கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் பூமி சார்ந்த பிரச்சனைகள், நிலம் சார்ந்த பிரச்சனைகள், வீடு கட்டுறதுல பிரச்சனை, இடம் வாங்குறதுல பிரச்சனை, அல்லது இடம் வாங்கிட்டோம் அதில் வில்லங்கம், வீடு கட்டி முடிச்சிட்டோம் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு எங்களால் போக முடியல, இந்த பூமி சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரணும்னா இந்த 9 நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, வராக ரூபம், பெருமாள் வந்து வராக ரூபம் எடுத்ததே பூமி வந்து சமுத்திரத்துக்கு அடியில் போயிடுச்சு. அதை தேடி வெளியில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு தான் அவர் வந்து அந்த வராக ரூபத்தையே எடுத்தார். அவர் அந்த ரூபம் எடுக்கும்பொழுது தோன்றிய பெண் துணைவி தான் வந்து நம்ம வாராகி அப்படின்னு ஒரு புராண வரலாறு இருக்குது. சப்த மாதர்களில் ஒருவர், அஷ்ட மாத்திரிகாலில் ஒருவர் அப்படின்னும் நம்ம வாராகிய அழைக்கலாம். சரி, இந்த 9 நாட்கள் நாம் செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கை தான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இது அறிவியலையும் ஆன்மீகத்தையும் ஒன்று சேர்ந்து நாம் செய்யக்கூடியது. சில பேருக்கு இந்த மாதிரியான விஷயங்களில் நம்பிக்கை இருக்கும். ஏன்னா நம்ம சேனலில் நான் வந்து இதை முழு நம்பிக்கையோடு உங்ககிட்ட பகிர்ந்துட்டுருக்கிறேன். நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு தேவை உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நோட்டும் ஒரு பேனா மட்டும்தான். மேனிஃபெஸ்டேஷன் நோட்னா நம்ம ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய அந்த பிரபஞ்ச வசிய நாள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது 444, 555, 666 அதை மாதிரி வரக்கூடிய நாட்களில் நாம் வந்து எழுதுவோம், நம்முடைய கோரிக்கையை எழுதுவோம். அதே போலவே இந்த சக்தி வாய்ந்த வராகிக்கு உரிய 9 நாட்களும் நாம் நம் வேண்டுதலை வந்து இந்த பிரபஞ்சத்திற்கும் வாராகி அன்னைக்கும் தெரிவிக்க போகிறோம். இந்த 999 அப்படிங்கிற எண்கள் எதை நமக்கு குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரை உங்கள் வாழ்க்கையில் இருந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது வந்து ஒரு முடிவுக்கு வந்து விட்டது. அதற்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடுங்க. இப்போ வந்து நீங்கள் அடுத்த ஒரு அத்தியாயத்துக்கு நீங்கள் நுழையிறீங்க. ஒரு சாப்டர் முடிஞ்சிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் அடுத்த சாப்டருக்குள்ளார காலடி எடுத்து வைக்கிறீங்க. அதனால் முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் செட் ஆகாது, எனக்கு நிறைய இதனால் பிரச்சனை வருது அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் திரும்ப திரும்ப அதையே போய் பிடிச்சிட்டு இருக்காதீங்க. அது நபராக இருந்தாலும் சரி, அல்லது வேற எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, இவங்களால் நான் வந்து துன்பத்தை தான் அனுபவிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து அதை விட்டு விலக வேண்டிய காலம் வந்துடுச்சு அப்படின்னு இந்த எண்கள் உங்களுக்கு உணர்த்துது. ஸோ நீங்கள் வந்து ஒரு புது முயற்சியை எடுங்க, அதற்கு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத தான் இந்த எண்கள் உங்களுக்கு உணர்த்துது. ஸோ இதை அடிப்படையில் தான் நம்ம இந்த விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம்.
இப்போது நீங்களும் இதை மாதிரி ஒரு நோட் எடுத்துக்கோங்க. நான் டைரியை தான் பயன்படுத்துகிறேன். உங்ககிட்ட நோட்டு எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு சின்ன நோட்டோ அல்லது பெரிய நோட்டோ உங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்ப நீங்கள் வாங்கிக்கோங்க. அதை நீங்கள் எப்பொழுதுமே நான் பயன்படுத்த போகிறேன் அப்படின்னா ஒரு 200 பேஜஸ் நோட்டு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன நோட்டு 40 பேஜஸ் நோட்டு, கோடு போட்டதோ போடாததோ அது உங்களோட விருப்பம். இப்போது இதை வந்து நம்ம நாளையிலேருந்து ஆரம்பிக்கணும். நாளைக்கு 26 ஜூன் 26லேருந்து ஜூலை 4ஆம் தேதி வரை இந்த ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது இருக்குது. இதை வந்து நீங்கள் காலையில் 9 மணிக்கோ அல்லது இரவு 9 மணிக்கோ ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களால் காலையில் ஒரு நாள் 9 மணிக்கு நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கிறீங்க, அன்றைக்கி நீங்கள் பண்ண முடியல அப்படின்னா இரவு நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆக இந்த 9 நாட்கள் நீங்கள் இதை செய்யணும். என்ன டைம்னா காலையில் 9 மணி அல்லது இரவு 9 மணி. இதை வந்து எல்லாருமே செய்யலாம். தீட்டு காலங்களில் யார் வேணாலும் அசைவம் சாப்பிட்ருக்கிறேன், எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது, யார் வேணாலும் செய்யலாம். 9 முறை உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறி விட்டது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எழுதுங்க. எந்த வித எதிர்மறையான வார்த்தையும் இருக்கக்கூடாது, முழுக்க முழுக்க நேர்மறையான வார்த்தைகள். நான் வந்து வராகியே போற்றி அப்படின்னு எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து பஞ்சமி நாயகியே போற்றி அப்படின்னு நீங்கள் எது வேணாலும் எழுதலாம். இப்போது நான் வந்து நல்ல வேலை ஒருத்தவங்களுக்கு வேணும்னா நல்ல வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு 9 நாளும் ஒரே கோரிக்கை தான் நீங்கள் எழுதணும். வேறு வேறு கோரிக்கை எழுதக்கூடாது. ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் நீங்கள் கவனப்படுத்தி நீங்கள் எழுதுங்க. ஒவ்வொருத்தரும் எழுதலாம். இப்போ வீட்டில் 4 பேர் இருக்கிறாங்கன்னா 4 பேர் 4 நோட்டில் 4 விருப்பங்களை நீங்கள் அவங்கவுங்க விருப்பங்களை நீங்கள் எழுதலாம். கடைசியாக நன்றி தாயே அல்லது நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு நீங்கள் எழுதலாம். உங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில், கன்வீனியண்ட்டான கம்ஃபர்டபுளான லாங்குவேஜில் நீங்கள் இதை தாராளமாக எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ 2 நாள் ஒரு கோரிக்கை, அடுத்த 2 நாள் இன்னொரு கோரிக்கையெல்லாம் எழுதக்கூடாது. 9 நாளும் இந்த ஒரு வரி, உங்களுக்கு என்ன வேணுமோ, திருமணம் நடந்து விட்டது, குழந்தை பிறந்து விட்டது, வெளிநாட்டு வேலை கிடைத்து விட்டது, என் கணவர் என்னுடன் அன்போடு இருக்கிறார் அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? எந்த நெகட்டிவ், கடன், நோய், வறுமை இதெல்லாம் எழுதாதீங்க. நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், என் கணவர் ஆரோக்கியமாக இருக்கிறார், நான் செல்வ செழிப்புடன் வாழ்கிறேன், நான் நிம்மதியாக இருக்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு 9 லைன். காலையில் அல்லது நைட்டு. இன்கேஸ் காலையில் ஒரு நாள் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கி நைட்டு நீங்கள் எழுதுங்க. ஸோ இதுதான் 9 வரியை ஒரே நேரத்தில் உட்காந்து எழுதணும். 2 வரி, அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க கிட்ட போய் பேசிட்டு வந்து அடுத்த 7 வரி, இதெல்லாம் எழுதக்கூடாது. எந்த தொந்தரவும் இல்லாமல் அமைதியான இடத்துல உட்கார்ந்து நீங்கள் ஆத்மார்த்தமாக எழுதுங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த நோட்டை என்ன செய்யணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இதை நீங்கள் பத்திரமா நீங்களே வச்சுக்கலாம். இதை வந்து தூக்கி போடணும், பேப்பர் கடையில் போடணும்லாம் அவசியம் கிடையாது. இதை வந்து நீங்கள் அப்படியே பத்திரமாகவே வச்சுக்கலாம். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.